சுதந்திர தினம் என்று வந்துட்டு இனிவரும் நாட்கள்ல வந்துட்டு சுதந்திர தினமாக மட்டுமே பார்க்கப்பட வேண்டும். எந்த ஒரு தடையும் இல்லாம வந்துட்டு வரும் நாட்கள்லையும் வந்துட்டு அது சுதந்திரமாக கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி
யாரும் இன்றைய தினம் கருப்பு நாள் என்று கடைகளை மூடாமல் எல்லோரும் சுதந்திரமாக உங்கள் கடைகளுக்கு முன்னே இந்த கொடிகளை பறக்கவிட்டு
ஒருமைப்பாட்டிலே நாங்கள் ஓங்கி இந்த அழகான நாட்டை கட்டி எழுப்ப.
ஆனால் மாறி மாறி வந்த அரசுகளினாலே இங்கே இனவாதம், மத
அடுத்த சந்ததிகளும் அடுத்த இளைஞர்களுக்குள்ளே நாங்கள் அதை கொண்டு செல்ல வேண்டும்.
இந்த புதிய அரசினுடைய முதலாவது இந்த சுதந்திர தின
மறக்காம jaffnabala YouTube சேனலுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஜாதி மத சாதி பாகுபாடு இல்லாத ஒரு இன முரண்பாடு இல்லாத
எழுபத்தி ஏழாவது சுதந்திரம் எங்களுக்கு வெற்றி.
யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்ட நடைபாதையிலிருந்து சுதந்திர தின பேரணி ஒன்று நடக்க இருக்கு. இது சம்பந்தமான காட்சிகள் தான் நீங்க இந்த வீடியோ பார்க்க போறீங்க.
தமிழர் சிங்களவர் என்ற எந்தவித பாகுபாடும் இல்லாமல் நாம் அனைவரும் ஒன்றாக மகிழ்வாக இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நாளை மிக மகிழ்வாக சிங்களவர்கள் தமிழர்களாக கொண்டாடி வருகிறோம். மிக்க நன்றி.
ஹலோ, வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
யாழ் இளைஞர் முன்னணி மூலாக யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர் யுவதிகள் மக்கள் அனைவரும் இம்முறை புதிதாக ஒரு முன்னணி ஒன்று ஆரம்பித்து அதன் மூலமாக ஜாதி மத சாதி பாகுபாடு இல்லாத ஒரு இன முரண்பாடு இல்லாத நமது இலங்கை என்ற ஒரு தொனிப்பொருளில் நாம் நமது சுதந்திர தினத்தை சுதந்திரமாக கொண்டாடுகிறோம். இத்தனை வருட காலங்களும் இனவாதம் தூண்டும் அரசியல்வாதிகள் நம்ம இந்த சுதந்திர தினத்தை அனுஷ்டிக்க விடாமல் நமக்கு சிங்கள மக்கள் விரோதம், அவர்கள் நம்மை தாக்குகிறார்கள், அவர்களும் நாங்களும் பகைவர்கள் என்று சொல்லி ஒரு போர்டர் ஒன்றை போட்டிருந்தாங்க உலக காலமும். ஸோ இது வளர்ந்து வரும் எங்களுடைய ஜெனரேஷன் வந்து இனி இதெல்லாம் நாங்கள் வந்து செய்ய மாட்டோம். எல்லோரும் வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இன ரீதியான மத ரீதியான எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். யாரும் இன்றைய தினம் கருப்பு நாள் என்று கடைகளை மூடாமல் எல்லோரும் சுதந்திரமாக உங்கள் கடைகளுக்கு முன்னே இந்த கொடிகளை பறக்கவிட்டு உங்கள் சுதந்திர தினத்தின் வெளிப்பாட்டை வெளிப்படுத்துங்கள்.
අපි මේ අවුරුද්දේ දෙදහස් විසිපහේ ඇත්ත ඇතේව ජාතික නිදහස් දවස අපි සමරනවා. අපි මේ පාගමන පදනම් කරන්නේ අපිට කිසිම ජාතිවාද භේද මොකුත් නෑ. අපිට කුලවාද මොකුත් නෑ. අපි හැමෝම ශ්‍රී ලාංකිකයෝ කියලා අපි පදනම් කරගෙන මේ පාගමනක් ගිහිල්ලා දෙනු ඉවර වුණේ. අපිට ඕනේ මේ රටේ ඉන්න හැමෝම නිදහසෙන් ඉන්න ඕනේ. සිංහල ටැමිල් විරුද්ධ අපිට ඕනේ නෑ. අපි හැමෝම එකයි. එක ලේ. අපි ඔක්කොම ශ්‍රී ලාංකිකයෝ කියලා මේ අවුරුද්ද නෙමෙයි එම අවුරුද්දම අපි මේක සමරනවා.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துல வந்துட்டு ஐக்கிய இளைஞர் இயக்கத்தினூடாக வந்துட்டு நாங்க எல்லோரும் வந்துட்டு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுறதை முன்னிட்டு வந்துட்டு உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து எங்களோட இலங்கை வந்துட்டு சுதந்திரம் அடையும் போது வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு மனநிலைமை இருந்ததோ அதே மாதிரியான ஒரு மனநிலைமையில இன்றைய தினம் வந்துட்டு மக்கள் எல்லோரும் வந்துட்டு இனமத சாதி வேறுபாடு இல்லாம இந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இனி வரக்கூடிய ஆண்டுகள்லையும் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் வந்து சுதந்திர தினம் வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு கொண்டாடப்பட வேண்டும் என்றது வந்துட்டு இளைஞர்களாகிய எங்களுடைய ஒரு வேண்டுகோளாகவும், இனிவரும் நாட்கள்ல அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஆட்களாக நாங்களும் வந்துட்டு முன்னிற்போம் என்றதிலையும் வந்துட்டு எந்தவித மாற்றமும் இல்லை அப்படின்றதையும், சுதந்திர சுதந்திர தினம் என்றது வந்துட்டு இனிவரும் நாட்கள்ல வந்துட்டு சுதந்திர தினமாக மட்டுமே பார்க்கப்பட வேண்டும். எந்த ஒரு தடையும் இல்லாம வந்துட்டு வரும் நாட்கள்லையும் வந்துட்டு அது சுதந்திரமாக கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அதுக்கு இளைஞர்களாகிய நாங்கள் எங்களால் முயன்ற அளவு மேக்சிமம் சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு முடிச்சுக்கொள்றோம். சந்தோஷம். உண்மையிலே வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு எல்லாரையும் சந்தோஷமாகவும் ஆட்டு முக ஆட்டு முகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு பயத்தையும் வந்துட்டு நாங்கள் பார்க்கவே இல்லை. இப்போ வளமையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படியா வந்துட்டு ஒன்றிணையும் போது வந்து ஒரு பயம் ஒன்று இருக்கும் கண்டிப்பா வந்துட்டு என்ன நடக்குமோ இது நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பெருமளவில் வந்துட்டு பாதுகாப்பு கூட வந்துட்டு யாருமே இல்லாத மாதிரிக்கு வந்துட்டு ஆட்ட முகத்திலையுமே வந்துட்டு ஒரு பயம் இல்லாத மாதிரியான ஒரு சுதந்திரத்தை வந்துட்டு கண்ட வகையில வந்துட்டு உண்மையான ஒரு சுதந்திர தினத்தை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம் அப்படின்ற வகையில சந்தோஷம்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளினாலே இங்கே வளமுடன் இன்றைய நாட்டின் எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற குருமார்களே, சமூக பிரமுகர்களே, பொதுமக்களே, உங்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு சுதந்திரமடைந்த போது எல்லா இனமத மக்களும் ஒற்றுமையாகவும் சௌஜன்யமாகவும் பேதமின்றி இருந்தார்கள். ஆனால் மாறி மாறி வந்த அரசுகளினாலே இங்கே இனவாதம், மதவாதம் என்பது மேம்பட்டு நாடு சீரழிவுக்கு உள்ளாகி இருந்தது. இந்த நிலை இப்பொழுது முதல் தடவையாக ஒரு நல்ல மக்கள் ஆட்சி, ஏழை பாட்டாளி மக்களின் அரசு எழுச்சி பெற்றிருக்கிறது. இவர்களுடைய காலத்திலே இன மத சமத்துவம் ஏற்பட்டு அதிகாரங்கள் பரவலாக்கப்பட்டு நாட்டிலே நாடு ஒரு சுபீட்சம் உள்ள ஒரு நாடாக பொருளாதார வசதியும் சகல இன மத மக்களும் சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இதிலே சம்பந்தப்பட்டிருக்க அனைவருக்கும் இறைவனுடைய அருளாசி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைகின்றேன். லோகா சமஸ்தா சுயினோ சமஸ்தன் மங்களால்.
எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய சமுதாயத்திலும் எங்களுடைய தேசத்திலும் ஒரு ஒருமைப்பாட்டிலே நாங்கள் ஓங்கி இந்த அழகான நாட்டை கட்டியெழுப்ப எல்லா விதமான வேறுபாடுகளை மறைந்து மறந்து இறைவன் இயேசு சொன்னது போல உன்னை போல உன் பிறனை நேசி என்ற அந்த திருவாக்கின்படி நாங்கள் வாழ இறைவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. மறுபடியும் எழுபத்தா எழுபதாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எழுபத்தி ஏழாவது
நன்றி, வணக்கம்.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் அமைதி சமாதானம் நிலவ வேண்டும் என்றும் புதிய அரசினுடைய திட்டமாகவும் இருக்கின்றது. இந்த புதிய அரசினுடைய முதலாவது இந்த சுதந்திர தின நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நாட்டில் பல் சமூக மக்கள் வாழுகின்றோம். எல்லா மக்களும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இன்று போல் என்றும் வாழ வேண்டும் என்று இந்த சுதந்திர தினத்தில் சுதந்திர தின வாழ்த்தாக நான் இந்நேரம் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு யாழ் மண்ணிலே அழகாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நேரத்திலே இந்த சுதந்திரத்தை நாங்கள் விரும்ப வேண்டும். காரணம் என்னவென்றால் அடுத்த சந்ததிகள் இதே போன்றிருக்கிற இளம் தலைவர்கள் போல, இளைஞர்களைப் போல அடுத்த சந்ததிகளுக்கு நாங்கள் இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நாட்டுடைய நோக்கம். ஆகவே இந்த எமது நாட்டினுடைய நோக்கத்துக்கு அமைவாக இந்த நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த சுதந்திரங்களை அடுத்த சந்ததிகளும் அடுத்த இளைஞர்களுக்குள்ளே நாங்கள் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த சுதந்திர நல்ல போராட்ட இந்த நிகழ்விலே நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டோம். நாங்கள் மதகுருமாராக, மக்களாக, மாணவர்களாக, அதிகாரிகளாக எல்லோரும் நாங்கள் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். காரணம், எங்கள் வாழ்வுக்கு, எங்களுடைய இலங்கை நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டும். இன்றைக்கு எங்களுக்கு கல்வி சுதந்திரம் வேண்டும், எதிர்கால சுதந்திரம் வேண்டும், பாதுகாப்பு என்கிற சுகந்த சுதந்திரம் வேண்டும், அடிப்படை உணவு, உடை, உறைவிடத்தை எங்களுடைய நாட்டு மக்கள் சுதந்திரமாய் பெற வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லாருடைய ஆசை. ஆகவே நாங்கள் தலைவருடைய ஆசையும் கூட அப்படித்தான். இந்த மண்ணிலே, இந்த இலங்கை தேசத்திலே வாழ்கின்ற அடிப்படை ஒவ்வொரு மனிதனும் இந்த காலத்திலே உணவு, உடை, உறைவிடத்தை பெற்று அவனுக்கூடாக கல்வியை கொடுத்து அந்த சுதந்திரத்தை எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் எழுபத்தி ஏழாவது இந்த சுதந்திர தினத்தை இந்த நாளிலே அவர்கள் முன்பதாக இந்த தலைவர்கள் சேர்ந்து, இளைஞர்கள் சேர்ந்து தலைவர்களாக நாங்கள் அவர்களை கரங்களை நாங்கள் ஒப்படைக்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த தேசத்தையும் இந்த தேசத்தை ஆளுகின்ற ஒவ்வொரு அரசாங்க அதிகாரிகளையும், ஜனாதிபதி, பிரதமர்கள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரையும் இந்த சுதந்திர தினத்திலே ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. Thank you. God bless you. வெற்றியின் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எழுபத்தி ஏழாவது சுதந்திரம் எங்களுக்கு வெற்றி, எங்களுக்கு வெற்றி, எங்களுக்கு வெற்றி.
வெற்றி வெற்றி வெற்றி. ஜெய் தேவா.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, சொல்லுங்க. நல்லா இருக்கு. நீங்க?
இதுக்கு நல்லா இருக்கிறேன். என் பேர் Jaffna Bala, Jaffna Bala YouTube செய்கிறேன்.
Jaffna Bala நான் பார்த்துருக்கேன் வந்து என்ன ஐயா பார்த்துருக்கேன்.
பார்த்தீங்களா?
லைக் வந்து சும்மா புழுவக்கூடாது தானே. ஆனால் நான் jaffnabala அந்த பேர்ல உங்களோட பேஜ்ல உங்களோட வீடியோஸ் பார்த்துருக்கேன்.
ஆ ரைட், ஓகே, நன்றி அண்ணா.
என்ன கேட்டகரி மெயினாக செய்றீங்க வீடியோ?
நான் கூடுதலாக யாழ்ப்பாணம் கடைகள், வாகன வீடியோக்கள், வாகன வீடியோக்கள், வாகனம் தான் கூட பார்த்துருப்பேன் நீங்கள் வந்திருக்க வீடியோ.
கடையில். ஆ ஆ வாகனம் வாகனம். ஆ ஐயா ஐயா அந்த இந்த
மற்ற நீங்கள் வந்து எங்கட கொழும்புத்துறை இந்த மாதிரி வீடியோ போட்டீங்க ஞாபகம் இருக்கா?
ஓகே ஓகே.
அந்த இதுல இருந்து அவங்கள லிங்க் ஒன்று அனுப்பினேன்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, சந்தோஷம். என்ன சொல்றது, யாழ்ப்பாணத்துல என்னுடைய இளைஞர்கள் வந்து யூடியூப் செய்யறதுல சந்தோஷம் வந்து என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் கண்டிப்பாக தருவேன். சரி, மறக்காம jaffnabala YouTube சேனலுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இல்லை, thank you, thank you.
சரிதானே?
எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் நீங்கள் உதவி செய்துட்டு வாரீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள் அண்ணா. தொடர்ந்து செய்யுங்க.
கட்டாயம். என்ன சொல்ற, நாங்க நாங்க போற பாதை நேர்மையா இருந்தா யாருக்கும் பயப்பட தேவையில்லை. சரிதானே? ஓகேண்ணா, Okay, bye.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.